பஸ்ஸு போக்குவரத்து கிடையாது, பைக் போக்குவரத்து கிடையாது. அதனால் ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகிட்டு இருக்கிறோம்.
தண்ணி எங்கேருந்து வருது?
2 கிலோமீட்டருக்கு தண்ணி வருது. அந்த பக்கம் இருக்க மக்கள் இந்த பக்கம் வர முடியல.
அப்படியே இருக்காங்க. விவசாய நிலமும் ஒரு 30-40 ஏக்கரா கிட்ட அப்படியே இதுவாக இருக்குது.
எங்களோட ஃபேக்ட்ரி அங்கே இருக்குது, எங்கள் ஓனர் ஃபேக்ட்ரி. வேலைக்கு போக முடியல, தண்ணி ஃபுல்லாக தண்ணி. இதனால் போக்குவரத்து வந்து ஒரு 4-5 நாளைக்கு இடைஞ்சலாக தான் இருக்கும். இங்கேருந்து ஒரு வில்லேஜ் கிடையாது. கும்பளி, ஏடூர், கொண்டமநல்லூர், கண்ணம்பாக்கம் சுற்றி வட்டி வேலைக்கு போகிறவங்க கூட வர முடியாது. இது நிரந்தரமான தீர்வு இல்லை. இது வருஷம் வருஷம் மழை பெஞ்சால் அந்த ப்ராப்ளம் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. ஃபுல்லாக வில்லேஜ் தான், பஸ்ஸு போக்குவரத்து கிடையாது, பைக் போக்குவரத்து கிடையாது. அதனால் ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகிட்டு இருக்கிறோம்.
தண்ணி எங்கேருந்து வருது இப்போ?
இது எல்லா காட்டு தண்ணி தான், ஏரி தண்ணி தான். ஏரி தண்ணி, அந்த உப்பங்களி போகிற தண்ணி. இது கடல் இழுக்காதனால தண்ணி வந்து எதிர்த்து தள்ளும். இந்த ஏடூர் ஏரியிலேருந்து ஒரு தண்ணி வரும், அங்கேருந்து ஆந்திரா சைட்லேருந்து வர தண்ணி வரும். ஃபுல்லாகவே இந்த பக்கம் இருக்க தான் செய்யுது.
2 கிலோமீட்டருக்கு தண்ணி வருது. அந்த பக்கம் இருக்க மக்கள் இந்த பக்கம் வர முடியல. மக்களுக்கு எல்லா வேலைக்கு போகிறவங்க எல்லாருக்கும் இன்னைக்கு ஃபுல்லாக போக முடியல. அதனால் வாழ்வாதாரம் பாதிக்குது. ஒரு 2500 ஏக்கர் நிலப்பரப்பில் பயிர்கள் மூழ்கி இருக்குது.
இது எத்தனை நாள் அந்த மாதிரி தண்ணி நிற்குதுங்க?
இது ஒரு 4-5 டேஸாக நிற்கிது. இன்னும் ஒரு 4-5 டேஸ் நிற்கும்.
இப்போ இந்த வழியாக போகிற இப்போ ஜனங்களை இப்போ எந்த பாதையில் போய்?
எல்லாம் வீட்டில் தான் இருக்காங்க, வேலைக்கு போகாமல்.
ஆ
அன்றாட வாழ்க்கையே பாதிக்கப்பட்டிருக்கு.
சரி, இப்போ நடந்து போகிறவங்க போகணுன்னா எப்படி போகணும்? சுற்றின்னு போகிற
இந்த வழியில் தான் போனோம். இல்லைன்னா சுற்றின்னு ஒரு 15 கிலோமீட்டர் போய் வரணும். 15, 20, 30 கிலோமீட்டர் வரும்.
ஆ, எந்த ஊர் வழியாக போய்?
மாதர்பாக்கம் போய் வரணும்.
ஆ ஆ.
வேறு வழி இல்லை.
எந்த வந்து கும்பிளி கிராமம். இங்கே வந்து என்ன ஆகுதுன்னா, வருஷம் வருஷம் மழை பெஞ்சதுன்னா தண்ணி ஃபுல்லாகும். இந்த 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 பக்கம் இருக்கிற மடுவும் இது பிரிட்ஜும் தண்ணி போகாது, அந்த பிரிட்ஜிலும் தண்ணி போகாது. இதனால என்னன்னா இந்த ஊர்லேருந்து ஒரு 10-15 கிராமம் கிட்ட இருக்குது. கும்பிளி, ஏடூர், கொண்டாமநல்லூர், கண்ணம்பாக்கம், மாதரப்பாக்கம் வரைக்கும் அந்த பக்கம் தான் போகணும். என்ன ஆச்சுன்னா இப்போது தண்ணி மழை தண்ணி வந்ததுனால ஆளுங்க வரவும் முடியல, போகவும் முடியல இந்த பக்கம். அதனால அப்படி அப்படியே இருக்காங்க. விவசாய நிலமும் ஒரு 30-40 ஏக்கரா கிட்ட அப்படியே இதுவாக இருக்குது.
இப்போ தண்ணி எந்த அளவுக்கு நிற்கிது ரோட்டில்?
ஒரு 3 அடி ஹைட் வரைக்கும் நின்று இருக்குது தண்ணி.
இப்போ போகணுன்னா இந்த வயசு வழியில் எப்படி தான் போகணும்?
டிராக்டர்னா இல்லை நந்த தான் போக முடியும்.